தந்தை உட்பட 8 நபர்களால் வந்து குறிப்பாக 5 மாத காலமாக 12 வயது சிறுமியை வந்து பாலியல் வன்புணர்வுக்கு வந்து உட்படுத்தியிருக்கிறார்கள். அது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். அதற்கிடையில இந்த யாழ்ப்பாண மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது 30 ஆண்டு காலமாக இராணுவத்தினர் வந்து முகாமிட்டு யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் வந்து காணப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து நேற்றைய தினம் வந்து அந்த முகாமை விட்டு முழுமையாக வெளியேறியிருக்கிறார்கள். அதாவது இது உண்மையிலேயே மிகவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏனைய முகாம்களில் இருக்கிற இராணுவத்தினரும் வந்து வெளியேறுவதற்கான நடவடிக்கைகளானது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இது உண்மையிலேயே ஒரு நிச்சயமாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நாங்கள் இந்த பாலியல் வன்புணர்வு பற்றி பார்க்கலாம். அதாவது இந்த சிறுமியினுடைய வயதானது 12. அந்த சிறுமியை வந்து 5 மாத காலமாக, அதாவது இந்த ஆபாச படங்களை வந்து அந்த சிறுமிக்கு காண்பித்து கிட்டத்தட்ட 8 நபர்கள் வந்து அந்த சிறுமியை வந்து பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள். இந்த பாலியல் வன்புணர்வுக்குள்ள இந்த 8 நபர்களுக்குள்ள அந்த சிறுமியினுடைய தந்தையும் வந்து காணப்படுகிறார். யோசித்து பாருங்கள். அதாவது உலகிலேயே மிகவும் பாதுகாப்பான இடம், பெண்களுக்கு வந்து மிகவும் பாதுகாப்பான இடம் தந்தை. இந்த உலகில மிக சிறந்த நல்ல தந்தைகள் வந்து எவ்வளவோ பேர் வந்து காணப்படுகிறார்கள். அதாவது தன்னையே வந்து தன்னுடைய குடும்பத்துக்காக அர்ப்பணித்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறானவர்களில் வந்து இவ்வாறான தந்தைகளும் வந்து மிகவும் மோசமானவர்களும் வந்து காணப்படுகிறார்கள். அந்த வகையில் வந்து கடந்த 12ஆம் மாதம் 1ஆம் திகதி வந்து இந்த சந்தேக நபர்களில் 5 பேரை வந்து போலீசார் கைது செய்திருந்தார்கள். இருப்பினும் ஏனைய 3 சந்தேக நபர்களை வந்து கைது செய்ய முடியாத நிலைமை காணப்பட்டிருக்கின்றது. அந்த சிறுமி வந்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு தெரிவிக்கும் பொழுது அந்த நபர்களினுடைய பெயர்கள் வந்து, அதாவது அந்த ஊர்களில் கூப்பிடுவார்கள், அந்த பட்ட பெயர்கள் என்று சொல்வார்கள், அந்த பெயர்கள் தான் அந்த சிறுமிக்கு வந்து தெரிஞ்சிருக்குது. அதைத்தான் போய் போலீஸ் நிலையத்தில் வந்து சொல்லியிருக்கிறார். ஆகவே அவ்வாறான பெயர்களை வைத்து போலீசாரால் விசாரிக்கும் பொழுது அவர்களை வந்து தேடி பிடிப்பது கடினமாக இருந்தது. இருப்பினும் ஏனைய 3 நபர்களை வந்து நேற்றைய தினம் இரவு வந்து கைது செய்திருக்கிறார்கள். அதாவது ஏற்கனவே கைது செய்த அந்த 5 பேர்ல தந்தையை தவிர ஏனைய 4 நபர்களை வந்து இந்த அடையாள அணிவகுப்பு என்று சொல்லுவோம். அதாவது குறிப்பிட்ட ஒரு 30-40 பேரை வந்து அந்த லைனா நிற்க விட்டுட்டு அந்த சிறுமியை கூட்டிக் கொண்டு போய் கேட்டிருக்கணும். இதுல வந்து நீங்கள் யார் யாரை சந்தேக நபராக வந்து சொன்னீங்க காட்டுங்கன்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த சிறுமி வந்து சரியாக அந்த 4 நபர்களையும் வந்து காட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாது இந்த நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட 3 நபர்களுக்கும் வந்து எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதம் 1ஆம் திகதி வந்து இந்த அடையாள அணிவகுப்பு நடக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். இவ்வாறெல்லாம் மேற்கொள்ளப்பட்டதன் காரணமாக இந்த சிறுமிக்கு ஏதாவது பாதுகாப்பு ரீதியான பிரச்சனைகள் காணப்படும் என்பதற்காக அந்த சிறுமியையும் வெளிமாவட்ட சிறுவர் காப்பகம் ஒன்றில் வந்து வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இந்த 2026 ஜனவரி மாதத்துக்கு இடையில 4286 சிறுவர் தொடர்பான முறைப்பாடுகள் வந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் தற்பொழுது ஒரு தகவல் ஒன்று வெளியாகியிருந்தது. அதாவது சிறுவர்கள் தொடர்பாக மேற்கொள்ளப்படுகின்ற முறைப்பாடுகளை வந்து ஒழுங்காக விசாரிப்பதில்லை, அதனை கருத்தில் கொள்வதில்லை, ஆகையாலே இவ்வாறான சிறுவர் துஷ்பிரயோகங்கள் வந்து அதிகரித்து கொண்டு செல்கிறது என்று அதற்கு இணங்க நேற்றைய தினம் அதிகமான முறைப்பாடுகளை வந்து விசாரிப்பதற்கு ஆரம்பித்திருக்கிறார்கள். அதாவது சிறுவர்கள், அதாவது வளர்ந்து வருகின்ற இந்த சிறுவர்கள் தான் எமது எதிர்கால நாட்டினுடைய தூண்களாகும். ஆகவே முடிந்தவரை அந்த சிறுவர்களை பாதுகாப்பதில் ஒவ்வொருவரும் வந்து ஒத்துழைப்புடன் செயற்பட வேண்டும். நன்றி சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொளியில் இணைந்து கொள்வோம்.